Good morning friends, ஜெபிக்கலாம் வாங்க என்ற குடும்ப ஜெபத்துக்குள்ளாக நான் உங்களை வரவேற்கிறேன். நான் ரெவரண்ட் சாரா ஏப்ரஹாம். இந்த நாளுக்குரிய வாக்குத்தத்த வசனத்தை நாம் வாசிக்க கேட்போமாக. ஒன்று நாளாகமம் நான்காவது அதிகாரம் பத்தாவது வசனம். யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி, தேவரீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். எல்லாமே இந்த வசனத்துக்குள்ள இருக்கிறது. நான் எப்படி இந்த ஜெபத்தை ஜெபிப்பேன்னா, டெய்லி என்னுடைய பேரை போட்டு ஜெபிப்பேன். யாபேஸ் என்று சொல்ற இடத்துல என்னுடைய பேரை போட்டு நான் ஜெபிப்பேன். நம்ம எல்லாருமே இப்படி ஜெபிக்கணும். உண்மையாகவே என்னை என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு கூட இருந்து தீங்கு என்னை அணுகாதபடிக்கு, தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு அதற்கு என்னை விலக்கி காத்தருளும். பாருங்க, தீங்கு என்னை துக்கப்படுத்த கூடாது, அதுக்கு என்னை விலக்கி காத்த ரொம்ப ஒரு முக்கியமான வசனம், ரொம்ப ஒரு முக்கியமான வார்த்தை. தினமும் நம்ம விசுவாசத்தோடு ஜெபிக்கும் போது தீங்கு நம்மளை வராதபடி கர்த்தர் காத்துக்கொள்வார். அதுக்கு அதுக்கப்புறம் பாருங்க, அதற்கு என்னை விலக்கி காத்தருளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். இதுதான் ரொம்ப ஒரு அழகான ஒரு வார்த்தை. தேவன் அருளுகிற தேவனா இருக்கிறாரு. நம்மளுக்கு தீங்கு வரக்கூடாதுன்னா இந்த நாளில கர்த்தரை நோக்கி நம்ம ஜெபிக்கலாம். கர்த்தர் நமக்கு விடுதலை தருகிற தேவனா இருக்கிறார். நாம் அனைவருமே கண்களை மூடி ஜெபிப்போம். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் கர்த்தாவே, செய்த நன்மைகளுக்காக நன்றி அப்பா. இந்த புதிய நாளை கொடுத்திருக்கிறீங்க, அதற்காக நன்றி ஆண்டவரே. இஸ்ரவேலின் தேவனை நோக்கி யாபேஸ் இஸ்ரவேலின் தேவனை நோக்கி நீர் என்னை ஆசீர்வதித்து என் எல்லையை பெரிதாக்கி உமது கரம் என்னோடு கூட இருந்து தீங்கு என்னை துக்கப்படுத்தாதபடிக்கு ஆண்டவரே வேண்டிக் கொண்டான் என்று நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவரே, அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். இயேசு சுவாமி, இந்த நாளிலும் ஆண்டவரே ஒவ்வொரு குடும்பங்களும் ஒவ்வொரு நபர்களும் ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளும் ஒவ்வொரு போதகர்களும் ஆண்டவரே ஒவ்வொரு ஊழியக்காரர்களும் ஒவ்வொரு வியாதியில இருக்கிறவங்களும் இயேசு சுவாமி ஆண்டவரே ஏசப்பா ஆண்டவரே முதியோர்களும் எல்லாரும் உம்மை நோக்கி பார்த்து ஆண்டவரே கேட்கட்டும் ஆண்டவரே, தீங்கு எங்களை அணுகாதபடி காத்துக்கொள்ளும் என்று வேண்டிக் கொண்டான். அவன் வேண்டிக் கொண்டதை தேவன் அருளினார். விலக்கி காத்து தீங்கு எங்களை அணுகாதபடி விலக்கி காத்துக்கொள்ளும் ஆண்டவரே. இந்த நாளில எந்த தீங்கு ஆண்டவரே எங்களை சுற்றில இருக்கிற தீங்குகளை கர்த்தர் நீக்கி போட வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஐயா. ஒவ்வொருத்தர் கூட நீர் இருப்பீராக இயேசு சுவாமி. யாரெல்லாம் நன்மையை பார்த்து நன்மைக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்களோ, நல்ல காரியங்கள் நடக்க வேண்டும் என்று ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்களோ, அந்த காரியங்கள் எல்லாம் கர்த்தர் நிறைவேற்றி கொடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்களுடைய எல்லைகளை பெரிதாக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் இயேசு சுவாமி. ஆண்டவரே அப்பா, எங்களுக்காக நீர் வைத்திருக்கிற ஒவ்வொரு சுதந்திரத்தையும் நாங்கள் அனுபவிக்க எங்களுக்கு உதவி செய்ய வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஐயா. உம்மால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை ஆண்டவரே. யாபேஸ் ஜெபித்த போது அந்த தேவன் ஜெபத்தை கேட்டருளினார் ஆண்டவரே. இயேசு சுவாமி, எங்களுடைய ஜெபத்தையும் இந்த நாளிலே கேட்டுக்கொள்ளுங்கப்பா ஆண்டவர். யாரெல்லாம் வியாதனையில இருக்கிறாங்களோ, கஷ்டத்துல இருக்கிறவங்க, துன்பத்துல இருக்கிறவங்க அப்பா, கடன் பிரச்சனையில ஆண்டவரே, வியாதியில, ஹாஸ்பிட்டல்ல ஆண்டவரே, எல்லாரையும் உடைய கரங்களில கொடுக்கிறேன் ஆண்டவரே. எல்லாரையும் நீர் விலக்கி காத்துக்கொள்ள வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே.
ஆண்டவரே, உம்முடைய கரம் எங்க மேல இருக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய கரம் எங்க மேல இருக்கணும் ஆண்டவரே. உம்முடைய கரம் எங்களுக்கு தேவைப்பா. தெய்வ ஆவியானவர் ஆசீர்வதிங்க, காத்துக்கொள்ளுங்க, ஒவ்வொருத்தரையும் காத்துக்கொள்ளுங்கப்பா. இந்த நாளில ஆண்டவரே உம்முடைய வழி நடத்தலோடு நாங்கள் நடத்தப்பட எங்களுக்கு உதவி செய்யுங்க. நீர் எங்களோடு கூட இருக்கிறீர் என்பதை நாங்கள் உணர்கிறோம் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. நன்றி இயேசு சுவாமி. வழி நடத்துங்க, காத்துக்கொள்ளுங்க, ஆசீர்வதிங்க ஆண்டவரே. யார் யாரெல்லாம் எந்த தேவைகளோடு இருக்கிறார்களோ அந்த தேவைகளை உங்களுடைய பாதப்படியிலே இன்னைக்கு வைக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் காத்துக்கொண்டு வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். ஒரு அழகான ஒரு வாக்குத்தத்தம் இது. அவருடைய கரம் நம்ம மேல இருக்கிறது. தீங்கு என்னை அணுகாதபடி நம்ம வேண்டிக் கொள்ளலாம். கர்த்தர் நம்ம அதை நம்மளை வேண்டிக் கொண்டதை நமக்கு செய்கிற தேவனாய் இருக்கிறார். God bless you all. Thank you so much. Have a blessed day.